கோலங்கள் கோலங்கள் அழகான கோலங்கள். இது part 2, part 3, part 4 கூட போகுங்க. அவ்வளவு சகோதர சகோதரிகளும் இந்த மார்கழி மாதம் மட்டும் இல்லாமல் இந்த பொங்கலை முன்னிட்டு தைப்பொங்கலுக்கும் இந்த கோலங்கள்லாம் போட்டு நிறைய நிறைய அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. திறன் விருதுகள் ரொம்ப திண்டாட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இதை எதை செலக்ட் பண்ணுறதுனே தெரியல. எல்லாமே அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. திறன் விருதுகள் வழங்கும் கோலப்போட்டி 2024 ரொம்பவே அருமையாகவும் சிறப்பாகவும் இருக்கிறது. முதல்ல சொன்ன சகோதரர்களுக்கு மேலே நிறைய நிறைய சகோதரர்களும் சகோதரிகளும் பெரியவங்களும் கலந்துக்கிட்டு இந்த கோலங்கள் போடுறது ரொம்பவே அருமையாக இருக்குது. அதில் நம்ம மூர்த்தி சகோதரர் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கோலம் போட்டிருக்கார். அவ்வளவும் அவ்வளவு சிறப்பு, அழகழகாக போட்டிருக்கிறார். அதே மாதிரி S Bala Mayiladuthurai, Vijayalakshmi sister, Vinodhini Krishnagiri, Kalaiselvi, Manju Shobana, அப்புறம் ஆலிஸ்வெல் அந்த ஐடி, சேது காயத்ரி, பாரதி திருப்பூர், மாயேஸ்வரி, நித்யா, அனு, ராமு, சுபாங்கி, கலைச்செல்வி இந்திரா நகர்லேருந்து, அப்புறம் happy new year and happy Pongal அப்படின்னு கோலத்திலேயே எழுதி சூப்பராக அனுப்பியிருக்காங்க. புதுசாக வந்தவங்க நிறைய பேர். அதில் Latha Salem, Dharmarajan, Sasikala Thanjavur, God is great அப்படின்னு ஒரு ஐடியில் நிறைய கோலங்கள் போட்டிருக்காங்க. ஸ்ரீவித்யா, பாபு சேட்டு, சோபனா தஞ்சாவூர், ஸ்ரீராமன் கோயம்புத்தூர், நிலா அஸ்வந்த், எஸ் பிரபு, கலை, நித்யா, அகிலா சுதன், சுகுணா, சரவணன், சிதம்பரம், வீரகுமார், பிரியங்கா, சிவன் ஆண்கள் என்ன ஒரு ஐடியில், முகில், மகேஷ், மகா, துர்கா, தமிழ்ச்செல்வி அப்படின்றவங்க நிறைய கோலங்கள் போட்டிருக்காங்க. கிருஷ்ணன் அப்படியே தத்ரூபமாக வரைஞ்சி அனுப்பியிருக்காங்க. கிருஷ்ணர் இன்னும் பொங்கல் பானை, மாடு, இந்த மாதிரி நிறைய கோலங்களை வரைஞ்சி சூப்பராக போட்டு அனுப்பியிருக்கிறாங்க. பத்மா ஸ்ரீநிதி கும்பகோணத்துலேருந்து பாப்பா ரொம்ப அருமையான கோலங்களை போட்டிருக்காங்க. அதுவும் இந்த நவதானிய கோலம்னு சொல்லி ஒன்று போட்டிருக்காங்க. அவ்வளவும் அழகு, சிறப்பு, ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அப்புறம் புவனேஸ்வரி மாட்டுப்பொங்கல், மாடு, கன்று, கரும்பு அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழகாக சூப்பராக போட்டு அனுப்பியிருக்காங்க. அதே மாதிரி அகிலா சுதன், அனு, ரோகிணி திருநெல்வேலியிலேருந்து, ரியா ராஜமம்மா திருநெல்வேலியிலேருந்து, அனிதா திருநெல்வேலி, மங்கள் தேஸ் அப்படின்ற ஒரு ஐடியிலேருந்து, சுகுணா, சரவணன், சிதம்பரம், அகிலா சுதன், நிலா, வீரகுமார், நிறைமதி, புவனேஸ்வரி, இன்னும் நிறைய லிஸ்ட்டு போய்க்கிட்டே இருக்குதுங்க. அவ்வளோ பேரும் அவ்வளோ அழகாக அந்த காலையில் எழுந்து அருமையான கோலங்களை போட்டு நமக்கெல்லாம் அனுப்பியிருக்காங்க. என்னை பொறுத்தவரையில் எல்லாத்துக்குமே ப்ரைஸ் கொடுக்கணும். அத்தனை மெனக்கெடுதல், திறன்பட இந்த கோலங்களை அனுப்பிய அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் இந்த விழாவை எடுத்து நடத்தும் திறன் விருதுகளுக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இது போன்ற திறமைகள் நிச்சயமாக வெளிக்கொணர வேண்டும். இன்னும் பல திறமைகளை வெளிக்கொணர்ந்து இவர்களை உலகம் போற்ற வாழ வாழ்த்த வேண்டும். நன்றி, வணக்கம்.